Hi friends, welcome to our channel Manju cooking style. நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறதுனா ஃபஸ்ட் டைம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுற கூட பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ப்ரான் biriyani எப்படி செய்கிறதுனா நம்ம சேனலில் சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமே பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன் அதோட அளவு எல்லாமே நான் ஃப்ரண்ட் பேஜ்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு டவுட்னா அதில் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து எண்ணெய் ஊற்றி ஆனியன் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆனியன் தான் போடணும். போட்டுட்டு கொஞ்சம் வதக்கணும். வதங்கின உடனே நான் வந்து 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 biriyani இலை, ஸோ இது நாளையும் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த அளவு வந்து வதங்கின உடனே வெங்காயமும் பட்டை லவங்கமும் இந்த அளவுக்கு வதங்கணும். ஸோ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி செஞ்சால் தான் அந்த பிரியாணிக்கான ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட் வரும். ஸோ இப்போ வதங்கின உடனே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணதும் கொத்தமல்லி புதினா இலை நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ ஃப்ரண்ட்லேயே நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ இது மல்லி இலையும் புதினாவும் வதங்கின உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம கார மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். ஸோ சில்லி பவுடர் இது வந்து நான் ஆச்சி கார மிளகாத்தூள் தான் வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, ஆனால் குழம்பு மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளைனாக வெறும் சில்லி பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணணும். இப்போது கொஞ்சம் சில்லி பவுடர் கொஞ்சம் வதங்கின உடனே நான் வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும், பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். ஸோ அதை ரெண்டையுமே ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். கூடவே 1 கப் தயிர், 1 கப் கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த தக்காளி இந்த மசாலா கூட தயிர் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ நான் தக்காளி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ புளிப்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்துடும். ஸோ நான் லெமன் யூஸ் பண்ணல, அதுக்காக வந்து தக்காளி வந்து அதை டேலி பண்ணுற அளவுக்கு தான் நான் வந்து தக்காளியும் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் ஸோ வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆல்ரெடி எறாவை வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் 20 மினிட்ஸ். அதை நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், நல்லா ப்ரான் குக் ஆகிட்டு சுருண்டுடுச்சு. ஸோ நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் ஊற வச்சு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவி வச்ச biriyani அரிசி தான் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன்.
சீரக சம்பா அரிசியெல்லாம் செய்யலாம். ஆனால் வந்து எனக்கு வந்து பிரியாணினாலே பாஸ்மதி ரைஸ்னு தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சீரக சம்பா ரைஸ் பிடிக்கும்னா நீங்கள் அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ரைஸ் ஆட் பண்ணி ஜஸ்ட் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த மசாலா ரைஸ் ஃபுல்லாக மிங்கிள் செட் ஆகும் அப்படின்றதுக்காக, மிக்ஸ் ஆகும். அதுக்காக ஜஸ்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண உடனே நான் வந்து வாட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து 1 cup 1.5 cup rice போட்டேன். நான் வந்து 2 கப் வாட்டர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா தயிர் ஆல்ரெடி வந்து தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவே நல்லா தண்ணி விடும். அதே நேரத்தில் ப்ரான் வந்து சிக்கனை விட ப்ரான் சமைக்கும்போது நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வாட்டர் வரும். அதனால் நீங்கள் தண்ணி எப்பவுமே பிரியாணிக்கு 1க்கு 2 கிளாஸ் ஆட் பண்ணுவீங்கன்னா இதுக்கு ப்ரான் biriyani பொறுத்த வரைக்கும் 1.5 கிளாஸ் ஆட் பண்ணாலே போதும். ஸோ அடுத்து நான் வந்து கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு மேலே மல்லி புதினா இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஸோ நம்ம நெய் விட்டோம்னா அரிசி வந்து உடையாமல் பிரிஞ்சு நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம வந்து குக்கரில் வந்து இப்போது மூடி விசில் போட்டு 2 விசில் விடணும். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் வந்து பாத்திரத்துலேயும் வட்டாலையும் செய்யலாம். ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, பிகினர்ஸாக இருக்கீங்க, பிரியாணிலாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்கள் குக்கரில் செய்கிறது உங்களுக்கு வந்து சேஃப். ஏன்னா வந்து அரிசி உடையாது, அதோட பதம் கொஞ்சம் கரெக்டாக வரும், தண்ணி கரெக்டாக வச்சுட்டா. அதுக்காக சொல்கிறேன். நான் வந்து 2 விசில் விட்டு எடுத்தோன்னா நமக்கு biriyani ரெடி. விசில் வந்துடுச்சு, அவ்வளோதான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், நல்லா சூடாக biriyani ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளிலாம் அரைக்காமல் அப்படியே ஆட் பண்ணுறதுனால நமக்கு இந்த மாதிரி தெரியுது. ஸோ உங்களுக்கு அது வேண்டான்னு நினச்சிங்கன்னா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், கம கம்முன்னு ஜூஸியாக ப்ரான் biriyani ரெடி. உங்களுக்கு இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். அண்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.